நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதாவது தீபா தப்பிச்சு மண்டபத்துக்கு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு அந்த ஜோசியக்காரங்களும் தீபாவோட அம்மா அப்பாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் என்னை நம்பாமல் நீங்கள் இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை ஜோசியரே, நான் வந்துட்டு எல்லாத்தையுமே சம்மந்திட்டு சொல்லிட்டேன். ஆனால் அவங்க என்னால் தானே என் மருமகளுக்கு தாலி இறங்குச்சு, மறுபடியும் வந்துட்டு அவள் கழுத்தில் தாலி இறந்த நான் பார்க்கணும், அதனால என் உசுரே போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே நாங்கள் என்ன ஜோசியரே பண்ணுறது, எங்களாலேயும் வந்துட்டு அவங்க கட்டளையை தடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள், இப்போ கூட என்னால் ஏனோ தானோன்னு விட்டுட்டு போயிருக்கிற முடியும், ஆனால் ஒரு உயிர் போகக்கூடாதுன்ற ஒரு ஆசையில் அக்கறையில் தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், உங்கள் மகளுக்கு தாலி ஏறலைனாலும் அவன் இந்த வீட்டு மருமக தானே, அவள் இந்த வீட்டு மருமக இல்லைன்னு ஆயிடாதே, அப்புறம் எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒரு உயிர் முக்கியம், நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப, என்னங்க இவ இப்படிலாம் பேசிட்டு போறாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க, சைடில் திரும்பி பார்த்தா இதெல்லாம் ஆனந்த் கேட்டுடுறாங்க. எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்க, நாங்கள் சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா கழுத்தில் தாலி ஏறினா எங்கள் அம்மா உயிருக்கு ஆபத்தா, இதை ஏன் முன்னாடியே எங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், அவங்க தான் சத்தியம் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும், இப்போ நான் உடனே இதை நான் கார்த்திகிட்ட சொல்லுவேன், சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஆனந்த் கிளம்பி போறாரு. ஐயோ என்னங்க வாங்குங்க நம்ம சம்மந்திட்டு போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி அப்படின்னு கூப்பிட்டு விறுவிறுன்னு போய் அபிராமியை தான் பார்க்குறாங்க. சம்மந்தி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்ல, அப்படியா சரி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், ஆனந்துக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஆனந்த தேட ஆனந்த் வந்துட்டு கார்த்தியை தேடிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆனந்தையும் பார்த்துறாங்க. ஆனந்த் இங்க வா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மா இப்போதான் நான் எல்லாத்தையும் கேட்டு வர்றேன், தீபா கழுத்தில் தாலி ஏறினா உங்கள் உயிருக்கு ஆபத்தாம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, அபிராமி வந்துட்டு ஆமா அப்படின்றாங்க. அப்புறம் ஏமா அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறீங்க, தீபா நம்ம வீட்டு மருமக தானம்மா, அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்காக கடைசி வரைக்கும் அவ கழுத்துல மஞ்ச கயிறோடவே இருந்துட்டு வாழ்ந்துட்டு போட்டோம்னு சொல்றியாடா, அதை எப்படிடா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? எல்லா மருமகளும் நல்லா இருக்கும்போது அவன் மட்டும் மஞ்ச கயிற்றோட இருந்தா என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? அந்த குற்ற உணர்ச்சியே என்னை கொன்றுண்டா. அது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணி அர்ச்சனை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன், உன் தம்பிக்கும் அப்படிதான், ஆனால் கார்த்திக்கை வந்துட்டு நான் அப்படியெல்லாம் பண்ணலையில, அதெல்லாம் நான் கண்குளிர பார்க்கணும், அதுக்கடுத்து என் உசுறு போனாலும் பரவாயில்ல, இதை நீ தயவுசெய்து யாருக்கிட்டையும் சொல்லாத, சத்தியம் பண்ணி கொடு, முக்கியமாக கார்த்திக்கு தெரியவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, சத்தியம் பண்ணுடா, நீ என் மேலே உண்மையான அன்பு வச்சிருந்தானா இந்த அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனந்தும் வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ண அபிராமியும் வந்துட்டு ஃபீல் தான் பண்ணுறாங்க. அடுத்து கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வேமா சரவணன் தான் கால் பண்ணுறாரு. அவர் ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. என்னாச்சு உங்க கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, கார்த்தி நாங்களும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு தான் இருக்கோம், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வெளியில இருக்கிற மாதிரி எனக்கு என்னமோ ஐடியாவே கிடையாது, என்னோட கெஸிங் சரியா இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக மண்டபத்துக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீங்களே தேடி பாருங்க நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சதும் அருண் அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தியா, அவங்க எதுவும் இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், ஃபுல்லாமே நம்ம ரிலேட்டிவாஸ் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் தேடி பார்த்து கிழிச்சிங்க, கண்ணு முன்னாடியே இருக்காங்க, கண்டுபிடிக்க மாட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படியா அப்படின்றாங்க. ஆமாம் கார்த்தி, எல்லாமே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அப்புறம் நம்ம சொந்தக்காரங்க அப்படி தான் சுற்றி முற்றி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம கண்ணு முன்னாடி ஏதோ இருக்குன்னா ஆனால் நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கார்த்தி கொஞ்சம் சரியாக வந்துட்டு கெஸ் பண்ணுறாரு. சரிண்ணா நீங்கள் போய் வேலையை பாருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி ஒரு மாதிரி யோசனையில் இருக்காங்க. அதே சைடு இந்த பக்கம் தீபாவோட அம்மா அப்பாவை காமிச்சிட்டு இருக்காங்க. எங்க என்னங்க இது, சம்மந்தி பேசி வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்னு பார்த்தா தம்பியையும் சமாதானப்படுத்தி அமுச்சு விட்டாங்க. நாளை பின்ன எதனால் ஒன்றுனா எல்லா பழியும் நம்ம மேலே தானங்க விழுகும், பேசாமல் இதை பற்றி தீபா கிட்ட பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா ஜானகி நீ சொல்றது சரிதான், வா பேசாம இதை பற்றி தீபா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரூமுக்கு போகிறாங்க. தீபா வந்துட்டு கதவை திறந்து விட்டு போய் உட்காந்துடுறாங்க. அதாவது நம்ம ரியா உட்காந்துட்டு என்னப்பா என்ன பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன் கல்யாணத்தை பற்றி தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அன்னைக்கு கூட ஐஸ்வர்யா உங்ககிட்ட சொன்னாலே அதெல்லாம் உண்மைதாம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இந்த ஐஸ்வர்யா அந்த தீபா கிட்ட என்னத்தை சொல்லி வச்சாலோ அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே சரி சரி இவங்க கிட்டே கேட்போம் அப்படின்னு, ஐஸ்வர்யாக்காவா அன்னைக்கு என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா தெரியாத மாதிரி கேட்குறேன், உன் கழுத்துல தாலி ஏறினா உன் மாமியார் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்றீங்க, என் கழுத்துல தாலி ஏறினா எங்க அத்தை உயிருக்கு ஆபத்தா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா அதனாலதாம்மா அந்த ஜோசியரை இப்பயும் பார்த்தோம், அவங்க வந்துட்டு அதையே அடிச்சு சொல்றாங்க, நீ தாம்மா எப்படியாவது பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க நீ, என் என்னைக்கோ ஒரு நாள் கழிச்சு என்னைக்கு தான் என் வாழ்க்கையில நல்லது நடக்குன்னு பார்த்தா நீங்களே அதை கெடுத்துருவீங்க போல. இங்க பாருங்க, என் கழுத்துல தாலி ஏறதுனால யார் உயிர் போனாலும் எனக்கு கவலை கிடையாது, அவங்க வாழ்ந்து முடிச்சவங்க தானே, இனிமே அவங்க வாழ்ந்து என்ன பண்ண போறாங்க, இனிமே வாழ போறது நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் என்னடி பேசிட்டு இருக்க நீ, என்ன ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க, நீ வந்துட்டு இப்படி பேச மாட்டியே அப்படின்ற மாதிரி சொல்ல, இனிமே என் வாழ்க்கை பத்தி மட்டும்தான் நானும் யோசிப்பேன், அது மாதிரி உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைங்க, அதுவே போதும், தயவுசெய்து இதை யாருக்கிட்டே சொல்லாதீங்க, முக்கியமா என் புருஷன்கிட்ட சொல்லி தொலைச்சிடாதீங்க, உங்க மகளுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கா அதை மட்டும் யோசித்துக்கோங்க, கண்டதையும் பேசி என் மனசை கெடுத்துட்டு இருக்காதீங்க, போங்க தயவுசெய்து இங்க இருந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வெளியில வந்து, எங்க இது நம்ம தீபா மாதிரியே இல்லைங்க, ஒரு மாதிரி பேசுறாங்க, தீபா வந்துட்டு இப்படியெல்லாம் நினைக்கிறவ கிடையாது, எங்க தான் உசுறு போனாலும் பரவாயில்ல, தான் அத்தை வந்துட்டு உயிரோடு இருக்குன்னு நினைப்பாளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஆமா அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு தீபாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு, அண்ணே அண்ணே ரெஸ்ட் ரூம் வருதுனே, ரொம்ப அவசரனே, நான் போயிட்டு வந்துடுறேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ அதெல்லாம் போக முடியாது, சும்மா இரு, என்ன தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்றியா அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே தப்பிக்கலாம் மாட்டேனே, உண்மையாக வந்துட்டு ரெஸ்ட் ரூம் வருதுனே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் பொம்பளை பிள்ளை பாத்ரூம் வருதுன்னு போய் சொல்லுமா, போடா பாவண்டா அவுத்து விடு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவன் சொல்ல, அதை கேட்ட ஒருத்தன் வந்துட்டு அவுத்து தீபா வந்துட்டு கூட்டு போய் ரெஸ்ட் ரூம்குள்ள விடுறான். அவன் வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி செல் பார்த்துட்டு இருக்க நேரத்தில் தீபா கதவை திறந்து வெளியில வந்து பக்கத்தில் கட்டை இருக்கு, அதை எடுத்து அவனை அடி அடின்னு அடிச்சு அவனை மட்டையாக்கிற அந்த சவுண்டு உள்ள இருக்கிறவங்களுக்கு கேட்டுருது. ஏ ஏதோ சவுண்டு கேட்க போய் பாடுறா அப்படின்னு சொல்ல ஒருத்தன் வந்துட்டு வெளியில வர்றான். அவனையும் போட்டு அடிச்சுட்டு அங்கேருந்து வந்துட்டு தீபா ஓட்டமாக ஓடி ரோட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா ஒரு ஆட்டோ வருது. ஐயோ இது எந்த இடம்னு கூட தெரியலையே, இப்போ நான் எப்படி மண்டபத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். ஒரு ஆட்டோ வந்து நிப்பாட்டிடுறாங்க. தீபா இங்கேருந்து வளசர பார்க்க போகணும், அங்கே ஒரு மண்டபம் இருக்கு, அங்கே போகணும், அண்ணா வேமா போங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா ஏறி உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல தீபாவும் வந்துட்டு ஆட்டோவில் ஏறி உட்காந்துடுறாங்க. அண்ணா சீக்கிரம் போங்கண்ணா, சீக்கிரம் போனால் தானே கல்யாணத்தை நிறுத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதோ போயிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தீபா பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக மண்டபத்துக்கு வந்துகிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.